ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி ஒரு இஃப்தார் ட்ரிங்க் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எப்போவும் இஃப்தாருக்கு பார்த்திங்கன்னா பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி ட்ரிங்க் சாப்பிட்டுட்ருக்கோம். அகர் அகர் புட்டிங் தான் சாப்பிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா இயற்கையாகவே நம்ம கோடை காலத்துக்குன்னு இறைவன் கொடுத்தது பார்த்திங்கன்னா இந்த நொங்கு, சாத்துக்குடி, ஆரஞ்சு, திராட்சை இதெல்லாம் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே இந்த கோடை காலத்தில் அதிக விளைச்சல் கொடுக்கும். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி, ரொம்ப சீப்பான விலையிலே நமக்கு கிடைக்கும். அதனால் நமக்கு சான்ஸ் கிடைக்கும் போது இதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நொங்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறையா கிடைக்கும். தெருவுக்கு தெரு வச்சு கடை போட்டிருக்கிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இன்றைக்கி நொங்கு சர்பத் தான் செய்ய போகிறோம். சூப்பரான நொங்கு சர்பத்து. நம்ம சின்ன பிள்ளைலாம் பார்த்தோன்னா வெளியில் போனால் நொங்கு தான் வாங்கி சாப்பிடுவோம். இப்போ உள்ள பசங்களுக்கு இது பிடிக்கவே பிடிக்காது. அதனால் நம்ம நொங்கை வந்து எப்படி சர்பத்தாக பண்ணி கொடுக்கலான்னு பார்க்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் பெரிய சைஸாக நாலு நொங்கு எடுத்துக்கிறேன். எல்லோ நொங்கு தான் எடுத்துருக்கிறேன். கல் நொங்கு எடுத்தோம்னாக்கா ரொம்ப கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் லைட்டாக சாஃப்டாக நல்லாயிருக்கும். நல்லா ச நல்லா நொங்கு கழுவிடுவோம். கழுவிட்டு இந்த தோலெல்லாம் உரித்து எடுத்துருவோம். தோலோடு போட்டிங்கன்னா சிறிய துவர்ப்பு சுவை மாதிரி இருக்கும். அது நல்லா இருக்காது ஜூஸில் சாப்பிட்றதுக்கு. வெறுமனே சாப்பிடும்போது கொஞ்சம் தோல் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ நான் எல்லா நொங்கையும் தோல் உரித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை பார்த்திங்கன்னா லைட்டாக கையில் நம்ம உடச்சி விட்டுறலாம். ஒன்று ரெண்டாக உடச்சி விட்டுட்டு மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றிக்க போகிறோம். ரொம்ப மாவாக அரைச்சிடக்கூடாது, டேஸ்ட்டு மாறிடும். அதில் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதை அப்படியே போட்டுட்டு லைட்டாக சுற்றணும். கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கலாம் தேவையான அளவுக்கு. சர்க்கரை கொஞ்சம் தூக்கலாக போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லாதனால நான் சர்க்கரையே போட்டுக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா காய்ச்சின பால் தானே சேர்த்துக்கு வரேன். நல்லா பால் திக்காக காய்ச்சி நல்லா ஆடையெல்லாம் படிஞ்சிருக்குது. அந்த ஆடையோடய இதுக்குள்ளே நான் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்து லைட்டாக ஒரு சுற்றி சுற்றிடலாம். கொஞ்சமாக பால் ஊற்றிட்டு தேவையான பால் எல்லாமே அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி சுற்றி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நொங்கு சர்பத் ரெடி ஆகிடுச்சு. இதிலே பார்த்திங்கன்னா நம்ம நன்னாரிக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம், லெமன் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அது வந்து ரொம்ப குளிர்ச்சி ஆகிடும். அதனால் நம்ம வெறும் பாலும் நொங்கு மட்டும் போட்டு அடிச்சு எடுத்துருங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இது. நொங்கு பிடிக்காது, நொங்கு சர்பத் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்டில் இந்த நொங்கு சர்பத் பிடிக்காத குழந்தைங்க இருந்தாங்கக்கா நீங்கள் தனியாக ஒரு டம்ளரில் எடுத்து அது கூட பிஸ்தா, ரோஸ் மில்க் ஏதாவது ஏதாவது ஒரு ஃப்ளேவர் மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அது வந்து நொங்கு வாடையே இல்லாமல் நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மாதிரி வெறும் பால் சர்பத்தாக சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த நோன்பு வச்சு அதிகமாக நமக்கு உடம்புலாம் சூடு ரொம்ப அதிகமாக இருக்கும். அது சூட்டை தணிக்கிறப்ப ரொம்ப குளிர்ச்சியான ட்ரிங்க்ஸ் இது. எல்லாருமே விரும்பி சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சீசனில் பார்த்திங்கன்னா கிருணி பழம், தர்பூசணி பழம் இதெல்லாமே ரொம்ப சீப்பாக கிடைக்கும். இதெல்லாம் நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு இஃப்தாருக்கு ஏற்றதாக நல்லாயிருக்கும். நோன்பு வைக்காதவங்க கூட இதை எடுத்துக்கலாம். இந்த வெயிலுக்கு, இந்த கோடை வெயில், கத்திரி வெயிலாம் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு நம்ம இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா ஃப்ரெஷ் ஜூஸ் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இந்த கிருணி பழம், ஜ தர்பூசெல்லாம் போடும்போது பார்த்திங்கன்னா சக்கரை நம்ம கம்மியாக போட்டாலே போதும். அதுலேயே ஒரு ஸ்வீட் சுவை இருக்கும். நம்ம அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி அதை சாப்பிட்டுக்கலாம். நான் இதை இன்றைக்கி இஃப்தாருக்கு தாங்க செஞ்சுருக்கேன். இன்றைக்கி இந்த சர்பத் மட்டும் தான் போட்டிருக்கிறேன். வேறு ஆயில் ஃபுட் எதுவுமே நான் எடுத்துக்கல. நம்ம டெய்லி ஆயில் ஃபுட்டாக எடுத்தாலும் உடம்புக்கு ஒத்துக்காது. அதெல்லாம் நீங்கள் பழங்களாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆப்பிள், திராட்சை எது சாப்பிட்டாலும் நீங்கள் கொஞ்சம் பழங்களாக கட் பண்ணி வாரத்தில் ரெண்டு நாளைக்கு இஃப்தாருக்கு அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம்.
இதில் ஒரு டம்ளர் பார்த்திங்கன்னா நான் பிஸ்தா ஃப்ளேவர் தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். என் பையனுக்காக இதுவும் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்க நான் மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறதா பார்க்கலாம். பிஸ்தா ஃப்ளேவர், பாதாம், ரோஸ் மில்க் இப்படி எது உங்களுக்கு தேவையோ அந்த மாதிரி தான் நம்ம மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான நொங்கு சர்பத்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த இஃப்தாருக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. அவ்வளோதாங்க, இன்ஷால்லா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்காக. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தட்டிக்கோங்க. நம்ம போடுற வீடியோவில் உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். அவ்வளோதாங்க, இன்னொரு இஃப்தார் வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.